அவளுக்கு இருபத்தொரு தெய்வங்களும் அங்கே அறுபத்தொரு பந்திகளும் அத்தனைக்கு எங்க ஆபத்தாரு எங்க பதினெட்டாம் படி கருப்பேன் எப்படி காவலாக்காங்க?
வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி.
மாப்பிள்ளை கருப்பாக பார்த்தலாமா செகப்பாக பார்க்கலாமா? நாம புள்ள செகப்பாக வச்சுருக்கிறோம், அப்போ மாப்பிள்ளை கருப்பாக தான் அமைஞ்சிடும். நாம செகப்பாக இருக்கிறோம், அப்போ மாப்பிள்ளை கருப்பாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ரெண்டு செகப்பாக இருந்துன்னு வச்சுக்க சரிப்படாது.
பேப்பர் இல்லை.
அப்படின்னா உன் பிள்ளைக்கு மாங்கல்யம் ஏதோ அமைஞ்சிருக்கு, புரியுதாயா?
ஏதோ போண்டா மடிச்சு பேப்பரா? பேப்பர் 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 paper news paper
அதே போல சிறிய பொண்ணுக்கு திருமணம் முடிஞ்சுதான் பெரிய பொண்ணுக்கு திருமணம் உத்தரவு.
கடைக்கு
சரியா? அம்மா கொஞ்சம் படிடா, ஒரு டாக்டர் ஆகிட்டீங்கன்னா உனக்கு சரியா பண்ண. அக்கா வந்து அவள் வந்து அக்கா வந்து லாயர் ஆகிறா, அது வந்து பார்த்து ஜட்ஜி ஆயிடுவா. உன்னோட லைஃபுக்கு நீ ஒரு டாக்டர் மாதிரி ஆனீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷம். நீ என்னடா அம்மா இப்படி பண்ணுற? மம்மி என்னை படிக்க சொல்லாது, மம்மி என்னை படிக்கிறத பற்றியே பேசக்கூடாது.
நீர் மடிக்கவா?
பா பாருப்பா மம்மி எப்பா பார்த்தாலும் படி படி, எனக்கு அவ்வளோதான்ப்பா.
அதே கிழிச்சு குடுறா.
நீ ஏமா அவரை சொல்லிட்டு இருக்கிற, விட்டுருமா, கரெக்டுங்களா?
நீர் மடிக்குவான், நீர் மடிக்குவான், நீர் நீர் மடிக்க
ஏமா அவரை சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறானுங்க. இப்போ இருக்கிற கேஸ் அத்தனையும்
கிழிச்சிக்க மாட்டீங்களா? கிழிச்சாங்க.
நல்லா கேட்டுக்கணும்.
நான் புடி கிழிச்சிக்க மாட்டியா?
நூற்றி இருபத்தி மூணு நாளுக்குள்ள எல்லா கேஸும் விடுதலை, முதல் சத்தியம்.
கிழிச்சா இருக்கும்.
அப்படி ரியல் எஸ்டேட் தொழில் வருமானம் யாரும் எதுவும் பண்ணாம புரிஞ்சுக்கணும். பண்ணா மாதிரி போய் தொட்ட காரிய வெட்டி அது ஆக்கி கொடுத்துட்றேன். வருமானத்தை கொடுக்குறேன், உயிர் சேதம் வராது, ஆயில் பாதிப்பு கொடுக்க மாட்டேன், நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்துட்றேன், வருமானத்தையும் கொடுக்குறேன், கடனாட்ட வழி கொடுக்குறேன். நீங்கள் தான் பிடிக்கணும், நீங்கள் தான் பிடிக்கணும், சட்டையாக தான் பிடிக்கணும்.
நீங்க என்ன பண்ணுங்க? சட்டையில்
ஏதோ ஒரு பக்கம் பிடிக்கணும்.
கீழே விட்றாங்க.
ம் பத்திரம் பத்திரம் பத்திரம்.
பிடிச்சி நல்லா
எல்லா கோயிலும் இல்லாத ஒரு சிறப்பு கருப்பசாமி கோயிலில் உண்டு. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்களேன் பார்க்கலாம். எல்லா மதமும், நீங்கள் என்ன மதம்? கிறிஸ்டின். யார் நீர் வச்சது?
ரெண்டு
கருப்பசாமி. நீ என்ன மதம்? முஸ்லீம். நீர் வச்சா ஏற்றுக்குவ. அதுதான் கருப்பசாமி. எல்லா மதம் ஓரிலிருந்து எல்லா பிள்ளைகளும் என் பிள்ளைகளே ஆகப்படும் காப்பாற்றி கொடுக்கும் கருப்பசாமி. வேறு மாற்றுப்பாடு எதுவும் கிடையாது. சரிங்களா?
அப்படி போடுறேன் சாமி. மூணு வாட்டி என் வீட்டில் வந்துட்டு சோறு கொடுத்து ஏன் போயிட்டு சாமி என் வீட்டில் எப்படியா சாப்பிடணும். அதுதான் சாப்பிட்டு போய் எனக்கு ஒரு சந்தோஷம். சாமி பிரியாணி நல்லா செய்வாங்களாம்மா? ஆமாம், எனக்கு தெரியாது. வேற என்ன சாமி நல்லா செய்கிறாங்க? மீன் நல்லா வைப்பீங்களா? உண்மையா? வேற என்ன சாமி? அதில் மீன் ஏதோ தொக்கு மாதிரி நல்லா செய்வீங்களா? உண்மையா? அதுவும் செய்வீங்களா? சரி சாமி, வேற என்ன சாமி செய்வாங்க? அது வேணாம் சாமி, அது பிடிக்க வேணாம். சாமி என்ன செய்ய நீங்கள் ரெடியா? என்ன சாமி அடுத்தது சாப்பிட்றேன், பிரியாணி சாப்பிட்றேன்ப்பா. அவன் உனக்கு சந்தோஷமா? நான் பிரியாணி சாப்பிட்றேன் விடு. கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வச்சிடலாமா சாமிக்கு? இல்லை விட்டுருவோம். ஆமாம் ஆமாம், மாப்பிள்ளை கொஞ்சம் கருப்பை இருக்கணும் மாப்பிள்ளை, சரியா? ஆனால் வர்ற மாப்பிள்ளை உனக்கு தான் அடிமை, நான் பார்த்துக்கிறேன். கூட கருப்பசாமி உத்தரவிட்டு அது எந்த ஊர் சாமி வருச்சு? விளக்கம் சாமி. சரி. ஆ எனக்கு என்ன சாமி, நீ யாரை கூப்பிட அவங்கள கூப்பிட்றேன். ஆ கருப்பசாமி நான் செத்து போயிடுவேனா? உன் மகன் சாவ மாட்டான், கோயம்புத்தூர்ல ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு வந்துடுவான். டாக்டர் என்னென்னமோ சொன்னாங்க. உன் பையனை காப்பாற்றி கொடுத்துட்றேன். ஆடி மாதம் அரிசி கடை கொண்டாந்துடணும், பழையப்படி உடம்பு வரணும், ஹாஸ்பிட்டல் வந்து வந்துடுவோம், நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றி வாழ வச்சு கொடு கருப்பசாமி. கரெக்டா? வேற என்னடா வேணும்? உடம்ப சரி பண்ணி தரேன்னு நான் சொல்லிட்டேன்டா. வேற என்ன வேணும்? என்ன குழந்தை வேணும்?
வேலை ஒரு கவர்மெண்ட் வேலை வேணும், குழந்த வேணுங்க. என் பையனை நல்லா வைக்கணும்.
திருமணமாக எவ்வளோ நாள் ஆகுது?
ஒரு வருஷம்.
கருப்பசாமி வேலை அப்புறம் முத பேத்தி உத்தரவு. அதுதான்டா பேத்தின்ட்டானா. உன் அம்மா வேணாம் வேணா பேத்தி தானே உனக்கு பிறந்தா, அதான் பொண்ணு தான்ட்டேன். உன் முன்னாடி எதுனாலும் சரின்னுச்சு. எனக்கு உத்தரவு என் பிறந்த வந்து நானே பிறக்கிறேன், எனக்கு உண்ணாங்கிறா. சரி நீயா போய் பிறந்துக்கிட்டேன். சரியா? மறுபடியும் ம் ம் ஓட்டி கொடுங்கடா, மறுபடியும் பிடி, மறுபடியும் போடுறேன், ஓட்டி கொடுங்க.
கீழே விட்றாதா கவுத்தா.
கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த ஊர் சாமி வருச்சு? ஆமாம் சரி சரி சாமி. யார திருமணம்? அடுத்த தீபாவளி தலை தீபாவளி ஒன்றும் இல்லை.
வாங்க வாங்க வாங்க.
வருத்தமடைஞ்ச அரசன், வருத்தமடைஞ்ச அரசன் குறி ஒன்று. திருமணம் பல வைக்க கிடையாது. அடுத்த தீபாவளி தலை தீபாவளி.
யாராவது கல்யாணத்துக்கு வேண்டிட்டு வந்தீங்களா?
வேண்டிட்டு வரல, வந்தான் உக்காந்துருக்கிறான். குறி ஒன்று,
யாராவது கல்யாணத்துக்கு வரங்க கேட்டு வந்து உட்காந்துருக்கீங்களா?
குறி ரெண்டு.
ஒடியா ஒடியா ஒடியா.
ஒடியாங்க ஒடியாங்க, டக்குன்னு வாங்க.
எனக்கு கல்யாணம் என் பெரியாணி கெடா வெட்டி சோறு போடுற எல்லாத்துக்கும்.
வாக்கு வராம வந்து வாக்கு.
அடுத்த தீபாவளி தலை தீபாவளி. வாழ்க்கை அமையப்பட்டால் மட்டுமே உன் வாழ்க்கை மாற்றி அமையிடும். அது வரைக்கும் நீ எந்த காரியம் போனினாலும் அடுத்தவனுக்கு தான் உழைக்கணும்.
அது உங்கள் கையில் தான் சாமி இருக்கு.
அடுத்த தீபாவளி தலை தீபாவளின்ட்டு அதுக்குள்ளே அமைச்சு கொடுத்துறோம்.
ஆ மாலை போகிறதான் போட்டுருங்க.
நேர் தென்மேற்கு தசை.
அப்படியே
ஆ மாமனார் மாமி குறையா இருக்கும்.
சரி சரி.
ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இளைய பொண்ணு தான் உனக்கு அமையும். பொண்ணு பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கோம். சரியா? ஒம்பது பொருத்தம் இருக்கும். திருமணம் முடிச்சு கொடுத்துறேன். கல்யாணம் பண்ணி எனக்கு பத்திரிக்கை மறந்துடா.
மா கொஞ்சம் பேசாத, அமைதியாக இருங்கம்மா.
பார்த்து கல்யாண பத்திரிக்கை வந்து சரிங்கிறான். மடிய புடி, மடிய புடி.
அடி இது சட்டை பிடிப்பா, சட்டை பிடிச்சவங்க என்ன மாலை மாலை போகிறதுனா போட்டுருமா.
கையில் கையில் வாங்க. எலுமிச்சை பழத்தை கையில் எடுத்துங்க.
மா மாலை போகிறதுனா போடுங்க டக்குன்னு. மா மாலை போகிறதா டக்குன்னு வந்து போடுங்கம்மா, அடுத்த வாக்கு வரத்துக்குள்ள. சும்மா கையில் வாங்குப்பா, அதை வாங்கி கையில் வாங்கி கொடுங்க. அந்தானே வாங்கி வைங்க.
வேணாம்
ஒடியாங்க ஒடியாங்க போடுங்க போடுங்க டக்குன்னு போடுங்க.
மனித
ஒடியாங்க மாலை போடுறீங்க டக்குன்னு போட்டு விடுங்க. கையில் கொடுங்க.
கருப்பசாமி உத்தரவிட்டு ஏழு வருஷம் போயிருச்சு. சரி, கடனை கட்டி ஒரு இடத்துல உட்காந்து சொல்ல போமா? கடனை கட்டி அந்த இடத்துல உட்கார வச்சு கொடுத்து வாழ வச்சு கொடுத்தா போமா? கருப்பசாமி இருபத்தி ஒரு மாதம் அடைச்சி கொடுத்துருங்க. கருப்பசாமி உத்தரவிட்டு எந்த வருஷம் போயிடுச்சு? விளக்கசாமி அப்படியே துறையூர் போயிடுச்சுப்பா.
துறையூர்
துறையூர் குறி ஒன்று,
துறையூர்
துறையூர் குறி ரெண்டு.
ஒடியா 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 ஒடியா.
என்ன ஏன்னா இவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கிறேன் சின்ன பிள்ளைங்கெல்லாம்.
என்ன ஓட்டி பேப்பரு நீர் முடிக்கா பெரிய பேப்பர் இருக்கு, இங்க சின்ன பேப்பர் இல்லை.
ஆண் வாரிசு தான் பிறக்கப்படும்.
தம் மகர ராசி திருவோண நட்சத்திரம் ஆகப்படும்.
பெரிய பேப்பர்ல கிழிச்சுக்கலாம்.
ஆனால் ஆப்ரேஷன் தான் நடக்கணும். என்ன நினச்சி ஆப்ரேஷன்? என்ன ராசி? மகர ராசி. என்ன நட்சத்திரம்?
திருவோணம்.
திருவோண நட்சத்திரம். கருப்பசாமி வா, வாய் நல்லா வாய் கால் வரைக்கும் இருக்கட்டும். ஆமாம், நோய் நொடி இல்லாமல் நீ நாள் நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துட்றேன். இவன் வளர வளர உன் மண்ணோட வளர வச்சு கொடுத்துட்றேன். அதுதான் அவன் வளர வளர உன் மண்ணோட வளர வச்சு கொடுக்குறான்னு. அவனை மூணாவது வயசுல கடை வச்சிருவேன். இப்போ வைக்க மாட்டேன். அவனை மூணாவது வயசுல கடை வச்சிருவேன். அவன் பேர்ல வை, அருமையாக இருக்கும்.
பழத்தை மடியில வைங்க, மடியில வைங்க.
ஊர்ல என்னுடைய குலதெய்வம் கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.